உலகெங்கிலும் வாழும் TNTV Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். தமிழர் ஆன்மீக மெய்யியலில் மிகப்பெரிய புரட்சியை செய்தவர், பல தலைமுறைகளை ஒரு மெய்யுணர்வுக்கு ஆளாக்கியவர், எளிய மக்களின் ஒரு மெய்ஞானி, மெய்குரு vedhathiri மகரிஷி ஐயா அவர்களை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காரணம், இன்று அவருடைய பிறந்த நாள் ஆகஸ்ட் 14ஆம் தேதி. 1911ஆம் ஆண்டு சென்னை அடுத்துள்ள கூடுவாஞ்சேரியில் பிறந்த vedhathiri மகரிஷி அவர்கள் 2006ஆம் ஆண்டு மார்ச் 28ஆம் தேதி கோவை அடுத்துள்ள பொள்ளாச்சி அருகே உள்ள ஆழியாறு என்கிற இடத்தில் சமாதி அடைந்தார். vedhathiri மகரிஷியார், அவர் செய்த புரட்சி என்ன, அவர் செய்த சாதனை என்ன, எளிய மக்களின் பல தலைமுறைகளுக்கு அவர் மெய்ஞான ஒளி விளக்கு ஏற்றியது எப்படி என்பதை பற்றித்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்கவிருக்கிறோம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
vedhathiri மகரிஷி அவர்கள் SKY simple Kundalini yoga என்ற ஒரு மையத்தை அவர் தொடங்கினார் முதன் முதலாக. அதே போல உலக சமுதாய சேவா சங்கம் என்ற சங்கத்தையும் முதல்ல தொடங்கினார். vedhathiri மகரிஷி அவருடைய மெய்குருவாக அவர் பின்பற்றியது யார் யாருன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமூலர், தாயுமான சுவாமிகள், vallalar, அதே போல் சித்தர் பெருமக்கள், இவர்களுடைய அத்தனை உபதேசங்களையும் கல்விகளையும் பயிற்சிகளை எல்லாம் ஒரு சாறு பிழிந்து எளிய முறையில் அளித்தார். அதற்கு பெயரே வந்து எளிய முறை குண்டலினி பயிற்சி தான். சிம்பிள் குண்டலினி யோகா, ஓக பயிற்சி தான் அவருடைய ஒரு ஓக கலை வளர்க்கக்கூடிய மையமாக இருந்தது. இதற்கு அவர் மனவள கலை மன்றம் என்றே பெயர் வைத்தார். கிட்டத்தட்ட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சித்தர்கள் காலத்திற்கு பிறகு 1000 ஆண்டுகளுக்கு நமக்கு நிறைய ஆவணங்கள் விடுபட்டு போயின. மெய்குருமார்களுடைய சீடர்களுடைய வழி என்கிறது அது வந்து பார்த்தீங்கன்னா சிதைந்து போய்விட்டது. மிகச்சரியாக அதை வந்து பயிற்சிகளை எல்லாம் கொண்டு செல்லக்கூடிய மெய்குருமார்கள் இல்லாமல் பல பொய்குருமார்கள் தோன்றக்கூடிய காலகட்டமாக இடையில் அவெல்லாம் மாறிட்டதை பார்க்குறோம். அப்படிப்பட்ட காலகட்டங்களில் 180 ஆண்டுகளுக்கு முன்பாக திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் தோன்றி ஒரு 51 ஆண்டுகள் நம் கண் முன்னே வாழ்ந்து நமக்கு காட்சி அளித்து கிட்டத்தட்ட பல்லாயிரம் ஆண்டு காலம் தமிழருடைய மெய்யியல் மெய்ஞானத்தை எல்லாம் புதைந்து போயிருந்த, சிதைந்து போயிருந்த, அல்லது சில சித்தர்கள் என்ன பண்ணிட்டாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதை மறைத்து மாற்றி பூடகமாகலாம் சொல்ல வேண்டிய சூழ்நிலை அவர்களுக்கு இருந்திருக்கு. ஸோ இதற்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா வட வேத வைதிக ஆரியம் என்கிற அந்த ஊடுருவல், அவை ஏற்படுத்திய மாற்றங்கள், தாக்கங்கள் இவற்றையெல்லாம் சாறு பிழிந்து சமரச சுத்த சத்திய சன்மார்க்கம் என்கிற சன்மார்க்கத்தை உருவாக்கி கொடுத்தாங்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். சாதி, மதம், இனம், குலம், கோத்திரம், ஆசிரமம், வர்ணம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாது, மனிதன் மனிதனாக இருக்க வேண்டும் என்கிற அதை 180 ஆண்டுகளுக்கு முன் வலிமையாக சொன்னவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். சாதி மதமற்ற ஒரு சமூகமே, அதே போல் மதச்சாயமே இருக்கக்கூடாது. தான் பின்பற்றிய சைவத்தை கூட அதை வந்து அதிலிருந்து வெளியே வந்து சன்மார்க்கத்தை தொடங்கியவர் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். அருட்பெருஞ்சோதி ஆண்டவர்தான் அனைத்து கடவுளுக்கும் மூலமாக இருக்கக்கூடிய ஒற்றை கடவுள் என்பதை உணர்த்தி அதற்கெனவே சத்தியஞான சபையும் அதே போல ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல், அதாவது உயிர்கருணை சீவகருணையே நாம் வந்து மோட்ச வீட்டினுடைய திறவுகோல் என்பதை வலியுறுத்தும் விதமாக தருமச்சாலை, சத்திய தருமச்சாலையும் அதே வடலூர் பெருவெளி தளத்தில் அமைச்சாங்க. முதல்ல 1865 தருமச்சாலை அமைக்கிறாங்க. 67 அதற்கான வந்து தொடர் செயல்பாடுகள் வந்து தருமச்சாலை செயல்பாடுகள் தொடங்குகின்றன. பிறகு 4 ஆண்டுகளுக்கு 65 சங்கம், 67 தருமச்சாலை. அதற்கு பிறகு 1872 சத்திய ஞான சபையை வந்து நிறுவுறாங்க. 106 ஏக்கர் பெருவெளி தளத்தில் அதை நிறுவி ஜீவகாருண்யத்தின் மூலமாகவே நாம் ஞானத்தை அடைய முடியும், சத்திய ஞானத்தை அடைய முடியும் என்பதற்காக அவர் அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தை கொடுத்தாங்க. ஆனாலும் கூட அது எல்லோராலுமே இப்போ பின்பற்றக்கூடியதாக ஒரு காலகட்டத்தில் இல்லாமல் போனதற்கு காரணம் என்னென்னா, திருவருட்பிரகாச ராமலிங்க vallalar பெருமானார் வெளிப்படையாகவே நீங்கள் சாதி, மதம், இனம், குலம், கோத்திரம், வருணம், ஆசிரமம் என்று எதுவுமே பார்க்கக்கூடாதுன்னு சொன்னார். அடுத்ததாக கொலை புலால் தவிர்த்தல் என்பது அதுதான் அடிப்படைன்னு சொன்னார். தர்மசாலையில் போய் நீங்கள் வடலூரில் உணவு உண்ணக்கூடியவர்களுக்கு எந்த தடையும் இல்லை. நீங்கள் புலால் உண்பவராக இருந்தாலும் போய் உணவு உண்ணலாம், ஏன்னால் அது பசியாற்றக்கூடிய இடம். ஆனால் ஞான சபைக்குள் வந்து கால் வைக்கும்போது கொலை புலால் தவிர்த்திருக்க வேண்டும் என்பதும் மிக முக்கியமான ஒரு கண்டிஷனாக வந்து திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வச்சாங்க. ஸோ இதன் காரணமாகவும் சாதி மதங்கள் கூடாது, அது குறிப்பாக மதங்கள் கூடாதுன்னு சொன்னதுனால சைவத்தை பின்பற்றி வந்தவர்கள் கூட கொஞ்சம் ஜெர்க்கானாங்க. ஓ, எப்படா சன்மார்க்கத்தை பின்பற்றுறது என்பதாக அவர்கள் அன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 போலித்தனமான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டவர்களுக்கு அதனால் சன்மார்க்கத்துக்குள் உள்ள நுழைய முடியல. ஆனால் சன்மார்க்கம் அதற்கு கொஞ்சம் கொஞ்சம் பிறகு சிறிது காலத்திற்கு பிறகு சன்மார்க்கம் இன்று பல லட்சக்கணக்கானவரை ஈர்த்திருக்கிறது அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா 1872 1874 திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமான் சித்தி அடைகிறாங்க. 1911 காலகட்டங்களில் vedhathiri மகர்ஷி அவர்கள் வந்து வர்றாங்க. ஸோ அவர் வந்து அந்த ஞானப்பாதைகளை அடியெடுத்து வைத்து மக்களோடு மக்களாக வாழ்ந்து எந்த விதமான ஆடம்பரமும் பொய்மையும் இல்லாமல் போலியும் இல்லாமல் ஒரு சிறந்த எளிய எல்லா மக்களுக்குமான ஒரு தத்துவ ஞானி மட்டும் கிடையாதுங்க, அவர் வந்து மிகப்பெரிய ஒரு மெய்குரு. ஏன் மெய்குரு மெய்குருங்கிற சொல்ல சொல்கிறோன்னா, பொய்குருக்கள் நிறையா இருந்த காலகட்டங்களில், இருக்கின்ற காலகட்டங்களில் மெய்குருமார்கள் அப்படின்னு தோன்றுவதே அரிது. அந்த மெய்குருமார்களும் பணத்திற்காகவும் அல்லது ஏதாவது தங்கள் சுயநலத்திற்காகவும் சீடர்களை பலிகடா ஆக்குவது, சீடர்களுக்கு தவறான வழி காட்டுவது என்பதைத்தான் பொய்குருன்னு சொல்கிறோம். தன்னையே கடவுளாக காண்பித்துக் கொள்ளக்கூடியவர்கள் அப்படிங்கிறதுக்கெல்லாம் மத்தியில் வந்து பார்த்திங்கன்னா எந்தவித ஆர்ப்பாட்டமும் இல்லாமல் நமது மனத்தில் மிக ஆழமாக ஊடுருவி நம்மோடு நின்று நம்மை நிமிரச் செய்தவர் vedhathiri மகரிஷி ஐயா அவர்கள். முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே குறிப்பிட்டதை போல சித்தருடைய மெய்யியல், மெய்ஞான, சித்தியல் ஆகியவற்றையெல்லாம் எளிய மக்களுக்கு வந்து உணரும் வகையிலும் பின்பற்றும் வகையிலும் அதை வந்து எளிய முறையில் குண்டலினி பயிற்சியாக கொடுத்து முதற்கட்டமாக என்ன பண்ணார்னா நல்ல உடற்பயிற்சிகளை கொடுத்தாங்க. எளிய முறை உடற்பயிற்சி. vedhathiri மகரிஷி ஐயா அவருடைய உடற்பயிற்சியில் வந்து ஒரு மணி நேரம் 1.25 மணி நேரம் காலையில் வந்து செஞ்சோம்னா, முழுமையாக செஞ்சோம்னா அவ்வளோ நேரம் ஆகும். அதை முறையாக முழுமையாக பொறுமையாக செய்பவர்களுக்கு எத்தனை வயதானாலுமே இந்த மூட்டு வலி, அதே போல் வந்து உடல் சலிப்பு என்பதெல்லாம் ஏற்படாது. காலையில் நம்ம ஒரு 1.5 மணி நேரம் இதுக்காக நம்ம ஒதுக்கிட்டோம்னா அதை முறையாக செய்தோம்னா அன்று இரவு வரை வந்து பார்த்திங்கன்னா நம் உடல் எந்த விதமான சலிப்புமின்றி இயங்குவதை நம்ம பார்க்க முடியும். அதற்கு பிறகு vedhathiri மகரிஷி அவருடைய இந்த குண்டலினி பயிற்சி ஒரு மெய் குரு கொண்டு அல்லது vedhathiri மகரிஷி அவரிடமிருந்து அவரிடம் வந்து தீக்கை பெற்ற, தீட்சைன்னு சொல்லுவாங்க வடமொழியில், தீக்கை பெற்ற குருமார்கள் இப்போ வந்து ஆசிரியர்களாகவும் ப்ரொஃபஸர்களாகவும் இப்போ வந்து அது கல்வியாகவே மாற்றியிருக்காங்க தற்போதைய நிர்வாகம். ஆனால் vedhathiri மகரிஷி காலத்தில் அவரிடம் பயிற்சி பெற்ற மெய்குருமார்கள் அவர்கள் வந்து எல்லோருக்குமே தீக்கை கொடுப்பாங்க. ஆங்கிலத்தில் இனிஷியேஷன் அப்படிம்பாங்க. அப்போ அவர்கள் தங்கள் விரல் மூலமாக கைகள் மூலமாக தொட்டு நமக்கு வந்து தீக்கை கொடுப்பாங்க. மெய்குரு வந்து தொட்டு தொடாமல் சுட்டு போட்டாலும் வராது அப்படிம்பாங்க. அதனால் வந்து இது ஒரு சுலவடை இருக்குது. அந்த வகையில் வந்து அவர்கள் தொட்டு நமக்கு வந்து மூலாதாரத்தில் இருக்கக்கூடிய அந்த குண்டலினி ஆற்றலை நெற்றிக்கு வந்து கொண்டு வந்து பயிற்சி செய்யுமான ஒரு பயிற்சி அது. அதற்கு பிறகு உடலுக்குள்ளேயே வந்து நவக்கிரக தவம் என்று சொல்லக்கூடிய நவகோள்களுக்கும் அதை எண்ணி தவம் இருக்கக்கூடிய தவம். அதே போல் ஏராளமான ஒவ்வொரு பயிற்சிகள் ஒவ்வொரு வகுப்புலேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒவ்வொரு கட்டமாக முழுமையாக நம் உடல் முழுவதும் நாம் நம்முடைய குண்டலினியை பயணம் செய்ய வைப்பது. அதே போல் நம்ம ஒட்டுமொத்த இந்த பேரண்டம் முழுவதுமே நம் குண்டலினியை பயணம் செய்வது, குறிப்பாக சக்திகளம் என்று சொல்லக்கூடிய கோள்கள் இருக்கக்கூடிய நிலை, அதற்கு பிறகு சிவகலம் என்று சொல்லக்கூடிய அந்த எம்டி ஸ்பேஸ், அதை தான் சிவம் என்போம். சக்தி என்பது செயல்பாட்டில் உள்ளது. ஸோ அது ஸ்டாட்டிக், இது டைனமிக். ஸோ அந்த நிலை வரைக்கும் நம்மை வந்து உயர்த்தி சென்று இதில் என்ன ஆகுன்னு வந்து பார்த்திங்கன்னா vedhathiri மகரிஷிகள் அடிக்கடி சொல்லுவாங்க, மனம் என்பது அணுவை விட மிக ஒரு சிறிதாக சுருங்கக்கூடியது, அதே போல் இந்த பேரண்டம் போல் விரியக்கூடிய தன்மை பெற்றது அப்படின்னு. அதனால் மனவளக்கலை அப்படின்னு vedhathiri மகரிஷி எடுத்தாங்க. மற்ற குருமார்கள்லாம் நீங்கள் வந்து உடற்பயிற்சி செய்யணும், உடம்பை வளைக்கணும், யோகா செய்யணும் அப்படின்லாம் சொல்லும்போது ஒரு எளிய முறை உடற்பயிற்சி கொடுத்தாங்க. ரொம்ப அழகான கண்ணுக்கான பயிற்சி, காதுக்கான பயிற்சி, நம்மளே நம்ம கால்களை வந்து அழுத்தி கொடுத்து கொடுக்கக்கூடிய அக்யூ ப்ரெஷர் பயிற்சி, அதே போல் உடலை மெதுவாக அசைத்தாலே போதுமானது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. அதுவும் வயதாக வயதாக செய்பவர்களுக்கு எளிமையான உடற்பயிற்சியை கொடுத்தாங்க. நீ யோகா மாதிரிலாம் போட்டு உடம்பு வளைச்சிக்கிட்டுலாம் இருக்க வேண்டாம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கடுமையான தவமெல்லாம் நீங்கள் இருந்துகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்று எளிய முறை தவத்தை கொடுத்தாங்க. அந்த ப்ராக்டிஸ் பண்ண பண்ண என்ன ஆகுன்னா நம்முடைய உயிருக்கும் நம்முடைய ஆன்மாவுக்கும் எந்த பிறவியிலே எந்த உடலிலேயே மிகப்பெரிய பயிற்சியை கொடுத்துறாங்க vedhathiri மகரிஷி அவர்கள். அடுத்தடுத்த உடல் இந்த vedhathiri மகரிஷி அவருடைய பயிற்சியெல்லாம் முழுமையாக நீங்கள் கற்று தொடர்ந்து நீங்கள் வந்து செஞ்சுட்டு வந்தோம்னா எந்த உடலில் இல்லாவிட்டாலும் கூட அடுத்த உடலில் நாம் உண்மையிலேயே எந்த இடத்திற்கு செல்ல வேண்டுமோ, அதாவது திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க, இந்த மானுட பிறப்பினுடைய நோக்கம் மரணமில்லா பெருவாழ்வு அப்படின்றாங்க. ஓடி ஓடி உட்கலந்த சோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போய் வாடி வாடி வந்து மாண்டு போன மக்கள் கோடி கோடி பேர் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க. அதே போல் வந்து இந்த உடலை நீங்கள் அடைய முடியாட்டி எந்த உடலையும் அடைய முடியாது, இது வந்து ஓடம் இருக்கும்போதே பயன்படுத்தி கொண்டு சித்தர் பெருமக்கள் சொல்லியிருக்காங்க. திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் அழகாக சொல்கிறாங்க, எல்லாம் செயல்கூடும் என்னானே அம்பலத்தை எல்லாம் வல்லான் தனையை ஏத்துன்னு சொல்லிட்டு அடுத்ததாக சொல்கிறாங்க, இன்று வருமோ நாளைக்கே வருமோ மற்றென்று வருமோ என்றறியேன் எங்கோவி துன்று மல மாயையற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அப்போ வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கக்கூடிய இந்த சுகம் எப்போ வரும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. மரணமில்லா பெருவாழ்வு தான் இந்த ஒட்டுமொத்தமான உயிரினங்களுடைய இலக்கு, அது மானுட உடல் மூலமாகத்தான் அடைய முடியும் அப்படின்னு வள்ளல் பெருமானார் சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அவசரமான வேகமான ஸ்ட்ரெஸ்ஃபுல் வேர்ல்டில் ஒரு கன்சியூமர் வேர்ல்டு அப்படின்னு நுகர்வு பண்பாடு அதிகமாகிவிட்ட, எல்லாமே எந்திரத்தனமாக ஆகிவிட்ட இந்த உலகத்தில் இப்படி எளிய முறை உடற்பயிற்சி, எளிய முறை குண்டலினி பயிற்சி, இது எல்லாம் விட மிக அற்புதமான ஒரு பயிற்சி வந்து நான் வியந்து போன ஒரு பயிற்சி வந்து காயக்கல்ப பயிற்சி. 15 ஆண்டுகள் நிறைவு பெறுவதற்கு முன்னதே நான் போய் தீக்கு கேட்டேன். அப்போ 14 வயது பூர்த்தி ஆகணும்னு சொன்னாங்க. அப்புறம் அடம் பிடித்து 15 வயது தொடங்கும் போது எனக்கு தீக்கு கொடுத்தாங்க. அப்போ மகரிஷி ஐயா அவர்களை ஒரு முறை ஈரோட்டில் பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைச்சிது. அவரிடம் நேரடி தீக்கை பெற்ற ரஷீத் பாய் என்று சொல்லக்கூடிய ஒரு ரஷீத் ஐயா தான் வந்து எனக்கு மாஸ்டராக இருந்து தீக்கு கொடுத்தாங்க. எனவே அத்தகைய காயக்கல்ப பயிற்சிகள் இன்றும் நமக்கு உதவி கொண்டிருக்கின்றன. அற்புதமான பயிற்சி, எளிய முறை உடற்பயிற்சி, அதே போல் தவ பயிற்சி, அகத்தாய்வு என்று சொல்லக்கூடிய நம்மை நாமே ஆய்ந்து கொள்ளக்கூடிய நம்முடைய எண்ணங்களை ஆராய்ந்து எண்ணங்களை சீரமைத்தல் எல்லாவற்றையும் கூட வந்து பார்த்திங்கன்னா திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் வந்து சிறு வயதில் எல்லாமே பொல்லாங்கு சொல்ல வேண்டாம், பொய்மை சொல்ல வேண்டாம் என்று ஔவையார் பாடலை பாடிக்கொண்டிருந்த போது இவர் ஏன் வேண்டாம்னு சொல்லணும், வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொல்லிட்டு தான் ஒருமையுடன் நினது திருவடி நினைக்கின்ற உத்தமர்தம் வேண்டும், உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவுதம் கலவாமை வேண்டும் வேண்டும்னு பாசிட்டிவாகவே கொண்டு போனாங்க. கிட்டத்தட்ட அதே போல் திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார் என்ன சொல்கிறாங்க, இந்த காலகட்டங்களில் கடுமையான நீங்கள் வந்து சித்த பயிற்சிகள் யோக பயிற்சிகள் எல்லாம் செய்ய முடியாது, எனவே சகஜ நிலையில் இருங்கன்னு சொல்கிறாங்க, இயல்பாக இருங்கன்னு சொல்கிறாங்க. இயல்பாக இருந்து எப்பொழுதுமே நெற்றி பொட்டில் உங்கள் எண்ணங்களை வைத்துக் கொண்டிருங்கள். சீவகருணை என்று சொல்லக்கூடிய உயிர்கருணை அன்னதானம் செய்யுங்கள், எல்லா உயிர்களையும் மதியுங்கள், கொலை புலால் தவிருங்கள், இதை செஞ்சினாலே 99% நீ வந்து நெருங்கிட்டுடா அப்படின்னு சொல்கிறாங்க திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானார். கிட்டத்தட்ட திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய அத்தனை பயிற்சி முறைகளையும் அத்தனை உபதேசங்களையும் இந்த காலகட்டத்திற்கு ஏற்ப எளிய முறையில் கற்றுத்தந்தவர். கற்றுத்தந்ததோடு இல்லை, பல கோடிக்கணக்கான மக்களுக்கு அதை கொண்டு சென்று செயல்படுத்த செய்த ஒரு மாபெரும் புரட்சியை செய்தவர் தான் vedhathiri மகரிஷி அவர்கள். நீங்கள் மற்ற பயிற்சியாளர்களை, மற்ற யோக பயிற்சியில் பெரிய பெரிய குருமார்களில் எவ்வளோ பேர் இருந்தாலும் அவர்கள் சீடர்களாக உருவாக்கியது வந்து பார்த்திங்கன்னா 10, 100, 1000 இந்த எண்ணிக்கையில் தான் இருக்கும். ஆனால் லட்சங்களை கோடிகளை கடந்து வந்து இந்த எளிய முறை குண்டலினி பயிற்சி, அதாவது வந்து சித்தர் பெருமக்கள் ஆதியில் முதன் முதலாக இருந்த, முதன் முதலாக தோன்றிய அந்த சித்தனிடமிருந்து வந்த அந்த நெருப்பை தங்கள் விரல் மூலமாகவும் கண்கள் மூலமாகவும் தங்களுடைய எண்ணங்கள் மூலமாகவும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாய்ச்சியதில் மிகப்பெரிய புரட்சியை செய்தவர் vedhathiri மகரிஷி அவர்கள். லட்சம் அல்ல கோடி மக்களிடம் அவர் அந்த ஒளி விளக்கு ஏற்றி வைத்திருக்கிறார். எப்படி வந்து நம்ம தீப ஒளி என்று ஒரு சிறு விளக்கை கொண்டு எல்லா விளக்கையும் ஏற்றுவோமோ, அதுபோல் மெய்குருமார்கள் 1-2 விளக்குகள், 10 விளக்குகள், 100 விளக்குகள், 1000 விளக்குகள் தான் ஏற்றுவாங்க. ஆனால் vedhathiri மகரிஷி கோடிக்கணக்கான விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கிறார். அதுதான் இந்த உலகெங்கிலும் இருக்கக்கூடிய உலக சமுதாய சேவா சங்கமாக, சிம்பிள் குண்டலினி யோகா மையமாக, மனவள கலைமன்றமாக பல கோடி பேருக்கு பலன் கொடுத்து கொண்டிருக்கிறது. பல குருமார்களுக்கு கூட பயிற்சி எடுத்தவங்க vedhathiri மகரிஷி அவர்கள். குறிப்பாக அவருடைய சாந்தி யோகம் என்று சொல்லக்கூடிய அந்த யோக பயிற்சிக்கு, மூலாதார பயிற்சிக்கு பரஞ்சோதி மகான் அவர்களிடம் பயிற்சி பெற்றார் என்று கூறுவார். பரஞ்சோதி மகான் உலக சமுதாய சேவா சங்கம் என்ற பெயரே பரஞ்சோதி மகான் அவருடைய உலக சமூக சேவா சங்கம் என்று அந்த பெயர் எனக்கு நினைவில்லை, அதிலிருந்து தான் எடுக்கப்பட்டது. எனவே பல மெய்குருமார்களுடைய எண்ணங்களாக, எண்ணத்தினுடைய பிரதிபலிப்பாக, சித்தர் பெருமக்களுடைய எண்ணத்தின் பிரதிபலிப்பாக, திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெருமானாருடைய ஒரு செயல்பாட்டு தலைவனாக இருந்து இங்கே சாதித்தவர் vedhathiri மகரிஷி ஐயா அவர்கள். அவரை இந்த நாளில் நினைவு கூர்வதும், அவருடைய பிறந்த நாளை நினைவு கூர்வதும், பல கோடி மக்களுக்கு மெய்ஞான ஒளிவிளக்கேற்றிய அந்த பெருநெருப்பாக இருக்கக்கூடிய vedhathiri மகரிஷி அவர்களை வணங்குகிறோம். அதே போல் பாசிட்டிவ் தாட்னா அப்படின்னா vedhathiri வாழ்க வளமுடன் வாழ்க வையகம் என்கிற இந்த இரண்டு சொற்கள் வந்து பார்த்திங்கன்னா உலகெங்கிலுமே என்ற ஒரு பெரிய மாற்றத்தை, புரட்சி ஏற்படுத்தியது. அது மற்றொரு புரட்சி, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனை, அது வாழ்க வளமுடன் சொல்லக்கூடாங்க, வாழ்க வளத்துடன் சொல்ல வேணும் அப்படின்று இலக்கணவாதிகள், இலக்கியவாதிகள் சொல்லுவாங்க. ஆனாலும் கூட அது ஒரு வாழ்க வளமுடனா நல்லா இரு அப்படிங்கிறது வந்து மனசில் பதிஞ்சு போனதுனால உலகெங்கிலுமே அது நல்ல பெரிய மாற்றத்தை, புரட்சியை ஏற்படுத்தியதுன்னு பார்க்கிறோம். அதே போல் உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை ஓப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்தறிவில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும் என்கிற vedhathiri மகரிஷி ஐயாவுடைய அந்த வாசகங்களும், உலகிலுடைய பொறுப்புடைய தலைவரெல்லாம் உயிரறிவை உள்ளுணர்வாய் பெறுதல் வேண்டும், உலகனைத்து நாடுகளின் எல்லை காக்க ஓருலக கூட்டாட்சி வேண்டும். ஓருலக கூட்டாட்சி என்று குளோபலைஸ் பண்ணினதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சித்தர் ஞானிகள்லேயே vedhathiri மகரிஷி அவர்கள் தான் இந்த காலகட்டத்தில் பிற்காலத்தில் வந்து குளோபலைசேஷன் பண்ணி உலகமெல்லாம் நீங்கள் வந்து ஒரே ஆட்சியின் கீழே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் ஒரு சயின்டிஃபிக்கல் இது இருக்குது. இன்றைக்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, வேற்றுக்கிரகவாசிகள் எப்பொழுது வேணாலும் வருவாங்க அப்படிங்கும்போது எல்லா நாடுகளும் ஒன்று சேர்றாங்கல்ல, இது எல்லாம் மனதில் வைத்து தான் சொன்னார். வறுமையை ஒழிப்பதற்கும் அதான் காரணமாக சொன்னார். ஐநா மன்றத்தில் உரையாற்றியவர் vedhathiri மகரிஷி அவர்கள். இந்த உலக சமாதானம் பற்றி அவர் ஆற்றிய உரை வந்து வரலாற்று சிறப்பு வாய்ந்தது. இத்தகைய இன்றைய நாளில் vedhathiri மகரிஷி அவர்களை நினைவு கூர்கிறோம்.
இந்த காணொலியை கேட்பவர்கள், இந்த காணொலியை பார்ப்பவர்கள், பகிர்பவர்கள், நீங்கள் பெரிய ஞான பயிற்சி, யோக பயிற்சி உங்களால் போக முடியாட்டாலும் கூட, எடுத்துடனே நான் வந்து சன்மார்க்கத்துக்குள்ளே போக முடியல, எடுத்துடனே நான் வந்து கிரியா யோகத்துக்குள்ளே போக முடியல, எடுத்துடனே நான் வாசி யோகத்துக்குள்ளே போக முடியல, ஆனாலும் எனக்கு வந்து மெய்யியல் ஆன்மீகத்தில் எனக்கு வந்து அதில் ஈடுபட வேண்டும் என்கிற எண்ணம் இருக்கிறது. இந்த உடலில் இல்லாட்டாலும் கூட இனிவரும் உடல்களாவது அதை நோக்கி நான் போக வேண்டுமானால் இப்பொழுதே நம்ம எண்ணத்தை அதற்கு தயாராக ஆயத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு மிகச்சரியான ஒரு வழி சிம்பிள் குண்டலினி யோகா என்று சொல்லக்கூடிய எளிய முறை குண்டலினி பயிற்சி. உலக சமுதாய சேவா சங்கம், மனவளக்கலை மன்றம் என்ற 3 பெயர்களிலும் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய vedhathiri மகர்ஷி அவர்களுடைய அமைப்புகள் தான். அருகில் இருந்தால் நீங்கள் போங்க, அற்புதமான உங்கள் வாழ்க்கையை மாற்றத்தை பார்க்கலாம். மனச்சுமைகள் குறையும், மன அழுத்தங்கள் குறையும், வாழ்க்கையை எதிர்கொள்வது எப்படி என்கிற அறிவு நமக்கு மேம்படும், எதற்காக நாம் பிறந்தோம் என்கிற அதற்கான பதிலும் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.